அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓர் அறிமுக ஆடியோ. எப்படி நவராத்திரியை வழிபாடு செய்வது, மொத்தம் ஐந்து வழிமுறைகள் சொல்ல போகிறேன் இந்த ஆடியோவில். இந்த வருடம் நவராத்திரி எப்படி வழிபாடு செய்யலாம்னு இந்த ஐந்தில் ஏதாவது ஒரு முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். கொலு வைப்பவர்களுக்கு உண்டான அறிவுரைகள், கலசம் வைப்பது எப்படி, கலசம் வைக்காமல் வழிபாடு செய்வது எப்படி, இது போன்ற தகவல்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அறிவிப்பு. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நமது அறக்கட்டளை சார்பாக ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையின் போதும் இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஆத்ம சாந்தி பூஜை செய்வது வழக்கம். இந்த வருடம் ஆத்ம சாந்தி காசியில் நடைபெற உள்ளது. ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி. எந்த வகையில் உயிரிழப்பு நடந்திருந்தாலும் அந்த ஆத்மாவை சாந்தி செய்வது நமது தலையாய கடமை. அப்போ தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், அடுத்தடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இந்த ஆத்ம சாந்தி பூஜை பற்றி நிறைய விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஆத்ம சாந்தியில் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் வழங்கப்படும். நவராத்திரி ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது ராத்திரிகள் நவராத்திரி. ஒன்பது நாட்கள் நவராத்திரி, பத்தாம் நாள் வெற்றி நாளை கொண்டாடும் விஜயதசமி. ஆக பத்து நாள் திருவிழா இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி பற்றிய வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் பல பதிவுகளை நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் ஒரு அறிமுகத்துக்கான ஒரு ஆடியோ பதிவு கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த நவராத்திரி என்பது அம்பிகை வணங்க உகந்த ராத்திரி. ஒன்பது நாட்கள் வழிபாடு. முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியையும் நாம் வழிபட வேண்டும். இந்த நவராத்திரி வழிபாட்டில் இருக்கக்கூடிய தாத்பரியம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை நோக்கி வழிபாடு செய்து நம் இல்லத்திற்கு அன்னையை வரவழைப்பதுதான் இந்த நவராத்திரியுடைய தாத்பீரியம். சரி, இப்போ நவராத்திரி வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். கொலு வைத்து வழிபாடு செய்வது ஒரு முறை, நவராத்திரி கொலு. இரண்டாவதாக கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்யும் முறை. மூன்றாவதாக அம்மன் படத்திற்கு முன்பாக சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும் முறை. நான்காவதாக தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யும் முறை. இந்த வருடம் கூடுதலாக ஐந்தாவது ஒரு முறை சொல்ல போறேன், விளக்கு, திருவிளக்கு பூஜை செய்து நவராத்திரியை கொண்டாடும் முறை. இந்த ஐந்து விஷயத்தை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம் வாங்க. கொலு வைத்து வழிபாடு செய்வது. நவராத்திரி கொலு என்பது மூன்று படிக்கட்டுகள் கொண்டு அமைக்கலாம், ஐந்து படிக்கட்டுகள் கொண்டு அமைக்கலாம், ஏழு படிக்கட்டுகள் கொண்டு அமைக்கலாம், ஒன்பது படிக்கட்டுகள் அல்லது அதற்கு மேலேயும் பதினொன்று பதிமூன்று என்று உங்கள் விருப்பத்திற்கு அமைக்கலாம்.
நவராத்திரி கொலு வைப்பவர்கள் கவனத்திற்கு, நீங்க இந்த வருடம் நவராத்திரி கொலு வைத்து மிக சிறப்பாக வழிபாடு செய்துவிட்டு அடுத்த வருடம் கொலு வைக்காமல் இருக்கக்கூடாது. எனவே கொலு வைத்து வழிபாடு செய்கிறவங்க வருட வருடம் உங்களால் செய்ய முடியுமா என்பதை தீர்மானித்து கொலு வைத்து வழிபாடு செய்யுங்கள். இல்லைன்னா மற்ற வழிமுறைகளை பின்பற்றுங்க. ஏற்கனவே கொலு வைத்து பழக்கம் இருக்கிறவங்க நீங்க வழக்கம் போல உங்க கொலு வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அது கூடவே இன்னும் சிறப்பான சில வழிபாடுகள் இந்த வருஷம் இருக்கு. இந்த ஆடியோ முழுசா கேளுங்க, அது உங்களுக்கு புரியும். கொலு வைக்கிறவங்க இந்த ஆண்டு எந்த நாள்ல கொலு வைக்கலாம், எந்த நேரத்தில் கொலு வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிடலாங்களா? நவராத்திரியை பொறுத்தளவுக்கு ஆரம்பிக்கக்கூடிய தேதி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதினேழு வியாழக்கிழமை. கொலு அதற்கு முந்தைய நாள் மகாலய அமாவாசை அன்றே வைத்து விடலாம். இந்த கொலு வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு வேலை தான். கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நீங்கள் அதுக்காக வேலை செய்யணும். படிக்கட்டுகள் அமைக்கணும், அதற்கு மேலே பாய்கள் அல்லது போர்வைகள் வைத்து துணிகள் வைத்து அலங்காரம் செய்து, அதன் பிறகு ஏற்கனவே போன வருடம் இருந்த பொம்மைகளை எல்லாம் எடுத்து சுத்தம் செய்து அதை வரிசையாக அடுக்கி இந்த வருடம் சில புதுமையான பொம்மைகளை வாங்கி ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு பொம்மைகளை புதுசாக சேர்க்கணும். பழைய பொம்மைகளை மட்டுமே வைத்து கொலு வழிபாடு செய்யக்கூடாது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பழைய பொம்மைகளை வைத்து அது கூட ஒவ்வொரு வருடம் ஏதாவது ஒரு புதிய பொம்மைகள் நீங்கள் சேர்த்து கொண்டே போகணும். சரிங்களா? இந்த கொலு பொம்மைகளை வைக்கிறதுக்கு உண்டான தாத்பீரியம், அன்னை அனைத்து உயிர்களிலும் ஓரறிவிலிருந்து ஆறாம் அறிவு இருக்கக்கூடிய மனித உயிர் வரைக்கும் எல்லா அறிவுகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை வணங்கும் தாத்பீரியம் தான் கொலு வைத்தல். சரிங்களா? ஆக நவராத்திரிக்கு நீங்க கொலு இரண்டாம் தேதி வைப்பதாக இருந்தால் வைக்கலாம், அல்லது அதற்கு முந்தைய நாட்கள்லேயே ஆரம்பித்து மகாலய அமாவாசைக்குள்ள கொலுலாம் வைத்து முடிச்சுட்டு மூன்றாம் தேதி வழிபாட்டை தொடங்குறதா இருந்தாலும் தொடங்கலாம். கொலு வைக்கிறதுக்கு நேரம் என்பது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் நீங்க கொலுவை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த கொலு மேடையில கலசம் எங்க வைக்கணும் அப்படின்னு பலருக்கு சந்தேகம் இருக்கு. கலசத்தை கொலு மேடைக்கு கீழ்ப்படியிலும் வைக்கலாம் அல்லது மேல்படியிலும் வைக்கலாம். இப்போ நீங்க ஒரு ஐந்து படிக்கட்டுகள் வைக்கிறீங்கன்னா கீழே இருந்து மேலே எண்ணி கீழே முதல் படிக்கட்டுலையும் நீங்க கலசம் வைக்கலாம், அல்லது ஐந்தாவது படிக்கட்டுலையும் நீங்க கலசம் வைத்து வழிபாடுகளை தொடர்ந்து செய்யலாம். அல்லது கொலு படிக்கட்டுகளுக்கு முன்பாக மனையமைத்து அங்கேயும் கலசம் வைக்கலாம். இது முதல் முறை. கொலு அமைத்து வழிபாடு செய்வது முதல் முறை. சுவாமி, எங்களுக்கு கொலு அமைக்க இயலாது, நாங்கள் கலசம் மட்டும் கட்டி நாங்கள் இந்த ஒன்பது நாட்களும் சிறப்பாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இந்த கலசத்தை எங்க கட்டணும்? பூஜை அறையில் கலசம் கட்டுங்கள், அல்லது உங்க வீட்டில் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல இதுக்காக தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கலசம் கட்டலாம். இப்போ நான் கலசம் கட்டுறது எப்படின்னு ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். கலசம் கட்டுவதற்கு முன்பாக கலசம் கட்டுற நேரத்தை சொல்றேன். கலசம் என்னைக்கு கட்டலாம் அப்படின்னா மகாலய அமாவாசையான இரண்டாம் தேதி காலையும் கலசம் கட்டலாம், அல்லது நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய மூணாம் தேதி காலையிலும் கலசம் கட்டலாம். இரண்டாம் தேதி கலசம் கட்டுவதாக இருந்தால் காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்துக்குள்ள கலசம் கட்டிக்கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை அதிகாலையில நீங்க செய்ய வேண்டிய முறையான விஷயங்கள் செய்து தர்ப்பணம் கொடுத்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்துக்குள்ள இரண்டாம் தேதி கலசம் கட்டிக்கொள்ளலாம், நவராத்திரி கலசம். அல்லது மூன்றாம் தேதி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலசம் கட்டலாம். அல்லது காலை ஏழு முப்பத்தி ஒன்னுல ஒன்பது மணிக்குள்ள கலசம் கட்டலாம். நேரத்தை தெளிவாக குறிச்சுக்கோங்க. இந்த நேரத்துல தான் கலசம் கட்ட வேண்டும். சரி, கலசத்தை எப்படி கட்டலாம்? எந்த இடத்துல நீங்க கலசம் கட்டுவதற்கு இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அந்த இடத்தை சுத்தம் பண்ணி தாமரை கோலம் ஒன்று வரைந்து கொள்ளுங்கள். தாமரை கோலம் வரைந்து அந்த கோலத்தின் மேலே மணப்பலகை ஒன்று வைத்து, மணப்பலகை வைத்து வைக்கலாம். மணப்பலகை என் வீட்டில் இல்லை சாமி அப்படின்னா ஒரு தாம்பூலத்தட்டு வைத்து கூட நீங்க இந்த கலசத்தை வைக்கலாம். சரிங்களா? மணப்பலகையின் மீது சிகப்பு துணி அல்லது தாம்பூலத்தட்டின் மீது சிகப்பு துணி விரித்து அதற்கு மேல பச்சரிசி பரப்பி இந்த கலசத்தை வைக்கலாம். மணப்பலகை வைக்கிறவங்களுக்கு ஒரு கூடுதல் ஆலோசனை, நீங்க மணப்பலகையின் மீது சிகப்பு துணி விரித்து அதற்கு மேல் தாம்பூலத்தட்டு வைத்து கலசத்தை வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மணப்பலகை, தாம்பூலத்தட்டு, சிகப்பு துணி, பச்சரிசி, அதுக்கு மேல கலச சொம்பு. கலச சொம்பு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சொம்பையே நீங்க பயன்படுத்துங்க. எந்த சொம்பா இருந்தாலும் பரவாயில்ல, மண் சொம்பை தவிர மற்றபடி நீங்கள் எந்த சொம்பாக இருந்தாலும் அதே சொம்பில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கலசம் கட்டுறதற்கும் இரண்டு முறைகள் இருக்குது. தண்ணீர் ஊற்றி கலசம் கட்டுவது, பச்சரிசி போட்டு கலசம் கட்டுவது. இதில் உங்களுக்கு எது பழக்கமோ அதை செய்து கொள்ளுங்கள். தண்ணீர் ஊற்றி கலசம் கட்டுவதாக இருந்தால் கலச சொம்பின் கழுத்து பகுதியில் முப்பரி நூல் மூன்று முறை சுற்றி கொள்ளுங்கள். கலச சொம்புக்குள்ள நீங்கள் போட வேண்டிய பொருள் ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம், இரண்டு ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் ஜவ்வாது. இதெல்லாம் அந்த கலச சொம்புக்குள்ள போட்டு தண்ணீர் ஊற்றி கலசம் கட்டுங்கள். அரிசி போடுறவங்களா இருந்தால் கலச சொம்புல அரிசி போட்டு அதில் மஞ்சள் கொம்பு ஒரு துண்டு, ஏலக்காய் ரெண்டு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஜாதிக்காய், ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இதெல்லாம் அந்த கலச சொம்புக்குள்ள போட்டு கலச சொம்பின் வாய்ப்பகுதியில் ஒன்பது மாவிலை அல்லது ஒன்பது வெற்றிலை அல்லது ஒன்பது அரச இலையை வைத்து மஞ்சள் பூசிய தேங்காய், அந்த தேங்காயில் மூன்று இடத்துல சந்தன குங்கும பொட்டு வைத்து கலசத்தை அழகாக நிறுவுங்கள். கலசத்தை நிறுவி கலச சொம்பில் அம்மன் பாவாடை, அம்மன் முகம் வைத்து அலங்காரம் பண்ணுறது, நகைகள் வைத்து அலங்காரம் பண்ணுவது, எப்படி நம்ம வரலட்சுமி பூஜைக்கு அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி மிக சிறப்பாக உங்கள் சக்திக்கு உண்டான அளவுக்கு நவராத்திரி கலசத்தை வைத்து கொள்ளுங்கள். இப்போ கலசம் வைக்கும் முறையும் தெளிவாக சொல்லியாச்சு. மூன்றாவது ஒரு முறை, சாமி கொலுவும் என்னால் வைக்க முடியாது, கலசமும் என்னால் வைக்க முடியாது, எனது குடும்ப சூழல், நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் என்ன அம்மனுடைய படம் இருந்தாலும் சரி, எந்த பெண் தெய்வத்தோட படம் இருந்தாலும் அந்த தெய்வத்தின் படத்திற்கு முன்பாக இந்த நவராத்திரி வழிபாடுகளை எப்படி செய்யணும்னு அடுத்தடுத்து நமது சேனலை வழிகாட்டுவோம் இல்லையா, அதை பின்பற்றி அந்த வழிபாடுகளை செய்தாலும் முழு பலன் கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு முறை, நான்காவது முறை, தீபம் ஏற்றுவது. ஒரு மண் விளக்கு, கொஞ்சம் அகலமான பெரிய மண் விளக்கா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எந்த இடத்துல இந்த வழிபாடு செய்ய போறீங்களோ அந்த இடத்துல தாமரை கோலம், அதற்கு மேலே ஒரு மணப்பலகை, அதற்கு மேலே சிகப்பு துணி, அதற்கு மேலே ஒரு தாம்பூலத்தட்டு, அதற்கு மேலே பச்சரிசி பரப்பி இந்த விளக்கு. இந்த விளக்குல நல்ல மொத்தமாக திரி. இந்த விளக்கு வழிபாடு என்பது ஒன்பது நாட்கள் பகல் இரவு முழுவதும் அணையாத தீபமாக இந்த விளக்கு எரிய வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல நல்ல மொத்தமான திரியாக பஞ்சு திரி அல்லது நூல் திரி வாங்கி நீங்க அதை வைத்து தீபத்தை ஏற்றி இந்த ஒன்பது நாட்கள் அந்த தீபத்திற்கு முன்பாக மிக சிறப்பான வழிபாடுகள் செய்யலாம். ஆக நான்கு முறைகள் சொல்லியிருக்கேன். நம்ம Anandha oli Foundation சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நவராத்திரியிலும் மிக விசேஷமாக ஏதாவது ஒரு பூஜை பண்ணுவோம். அந்த வருடத்தினுடைய கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு மிக விசேஷமான பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கொலு வைப்பவர்களும் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யலாம். கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்கிறவங்களும் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது அம்மன் படத்துக்கு முன்பாக வழிபாடு செய்கிறவங்களும் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது தீபம் மட்டும் ஏற்றி ஒன்பது நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களும் நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யலாம். அது என்ன வழிபாடு தெரியுமா? திருவிளக்கு வழிபாடு. நவராத்திரி ஒன்பது நாட்களும் மூன்றாம் தேதி ஆரம்பித்து பதினொன்னாம் தேதி வரை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கை வைத்து மிக விசேஷமான மந்திரங்களை சொல்லி மிக விசேஷமான வழிபாடுகள், மிக விசேஷமான ஒரு பூஜை, மிக எளிமையான திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை அப்படின்னா உங்க அத்தனை பேருக்கும் தெரியும் எவ்வளவு மங்களத்தன்மை தரக்கூடிய ஒரு வழிபாடு என்பது. இந்த நவராத்திரி காலத்துல முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை, அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு திருவிளக்கு பூஜை, இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு திருவிளக்கு பூஜை, பத்தாம் நாள் நிறைவு பூஜை. ஆக இந்த வருடம் ஒன்பது நாட்கள் திருவிளக்கு பூஜை, பத்தாம் நாள் நிறைவு பூஜை கூடுதலாக செய்ய போகின்றோம். இந்த திருவிளக்கு பூஜைகளை எப்படி செய்யணும் என்பதை ஒரு குழு அமைத்து வழிகாட்டப் போகின்றேன். இதில் இந்த இடத்துல ஒரு தகவலும் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த திருவிளக்கு பூஜை அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும், அதே சமயம் சூட்சமமாக இருக்கும். மீண்டும் ஒரு நினைவுபடுத்துகிறேன். நவராத்திரி வழிபாடு ஒவ்வொரு நாளும் எப்படி செய்யணும், நெய்வேத்தியம் என்ன வைக்கணும், மலர் என்ன வைக்கணும், இதெல்லாம் நமது சேனலில் தொடர்ந்து அடுத்தடுத்த ஆடியோ பதிவு வழிகாட்டுவோம். இந்த திருவிளக்கு பூஜை மட்டும் தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து மிக விசேஷமாக வழிகாட்டுவோம். நீங்கள் இரண்டையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம், சரிங்களா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்தம் ஐந்து வழிபாட்டு முறைகள்: கொலு வைத்து வழிபாடு செய்வது, கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்வது, அம்மன் படத்தை வைத்து வழிபாடு செய்வது, தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்வது, அல்லது ஒன்பது நாட்களும் விளக்கை வைத்து திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வது. இந்த வழிபாடுகள்ல நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஒவ்வொரு நாள் வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு நன்மை உண்டு அன்பானவர்களே. இந்த வழிபாட்டுல பொதுவான ஒரு பலன் இருக்கு. என்ன தெரியுங்களா? இந்த உலகத்தில் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியை நமது வீட்டிற்கு வரவழைக்க போகின்றோம். இந்த ஆடியோவின் முற்பகுதியிலே நான் சொல்லியிருக்கேன், நவராத்திரி என்பது அன்னை பராசக்தியை நம் வீட்டிற்குள் எழுந்தருளச் செய்து அவளின் அருளை பெறுவதுதான் நவராத்திரியின் தாத்பீரியம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சாமி எங்க வீட்டில் நிரந்தர கலசம் வைக்கும் பழக்கம் உண்டு, அந்த நிரந்தர கலசம் இருக்கும் பொழுது நவராத்திரிக்கு கலசம் வைக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கலாம். தாராளமாக வைக்கலாம். இன்னொரு சந்தேகம், மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்வது? இதை நான் ஒவ்வொரு சிறப்பு பூஜையின் போது சொல்றேன். மாதவிலக்கான பெண்கள் உங்க வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருத்தரை எப்படியாவது இந்த வழிபாடுகளை செய்யறதுக்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். தொடர்ந்து நவராத்திரி பற்றிய பல பதிவுகள் நம்ம சேனலில் வழங்க போகிறேன். நவராத்திரி வழிபாடுகள் செய்வது பற்றிய பதிவுகள் ஒவ்வொரு நாளும் வழங்க போகிறேன். இந்த திருவிளக்கு பூஜை வாட்ஸ்அப் குழு, நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னால், இந்த நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நாம் நவராத்திரியின் போது செய்யக்கூடிய சொர்ணாம்பிகை அம்மனின் மகா யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜந்தி மாலை ஒன்று பிரசாதமாக வழங்க உள்ளேன். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.